கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதாவினுடைய இந்த அரசினுடைய இயந்திரமாக இருக்கக்கூடிய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கடந்த மாதம் தான் சார்ஜ் ஷீட் பதிவு செய்தது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஒரு 2090 கோடி கொண்ட மதிப்பு கொண்ட அந்த நிறுவனத்தை வெறும் 50 லட்சத்திற்கு ஒரு நான் ப்ராஃபிட் மூமெண்ட்டுக்கு ஒரு நான் கமர்ஷியல் கம்பெனிக்கு வந்து விற்பனை செய்து விட்டார்கள். அம்மையார் சோனியா காந்தி அவர்களுக்கும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தற்போது செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து காந்தியினுடைய குடும்பம் டார்கெட் செய்யப்படுகின்றனவா? நீதிமன்றம் சென்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டே ஒரு அபிடவிட்டை தாக்கல் செய்கிறது. இதில் எந்த முகாந்திரமும் இல்லை, எங்களால் போதிய ஆதாரங்களை சமர்ப்பிக்க முடியவில்லை. அப்ப கடந்த காலத்தில் நீங்கள் செய்த பிரச்சாரத்திற்கு என்ன விலை கொடுக்க போகிறீர்கள்? மக்கள் மத்தியிலே நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டாமா? இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தோம் என்று சொன்னால் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள், அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், அதே போல அமைச்சர் முன்னாள் அமைச்சர்கள் மீது கடுமையான ஒரு நெருக்கடிகள், அதே போல அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், பொன்முடி அவர்கள், இன்னும் எண்ணற்ற கே நேரு அவர்கள், இவர்கள் மீதெல்லாம் மத்திய அரசினுடைய இயந்திரங்கள் போர் தொடுத்து கொண்டிருக்கின்றன. இவர்கள் என்னமோ தேர்தலை மையப்படுத்தி இந்த காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. வணக்கம். நாட்டிலே பல பரபரப்பான சூழ்நிலைகள் நிலவி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக நாம் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தது போல் national herald வழக்கினுடைய கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதாவினுடைய இந்த அரசினுடைய இயந்திரமாக இருக்கக்கூடிய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கடந்த மாதம் தான் சார்ஜ் ஷீட் பதிவு செய்தது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது நேற்று தினம் வந்த செய்தி, டெல்லி பாட்டியாலா நீதிமன்றம் காங்கிரசினுடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய அம்மையார் சோனியா காந்தி அவர்களுக்கும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தற்போது செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து காந்தியினுடைய குடும்பம் டார்கெட் செய்யப்படுகின்றனவா? கைது செய்வதற்கான ஆயத்தங்களை பாரதிய ஜனதா அரசு மேற்கொண்டு கொண்டிருக்கின்றனவா? கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் வரை அவர்களுக்கு சிறை தண்டனை இருக்கக்கூடும் என்ற தகவல்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றனவே.
என்ன மாதிரியான இந்த வழக்கினுடைய போக்கு இருக்க போகிறது? குறிப்பாக இந்த national herald வழக்கிலே சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் சிக்குவார்களா என்ற பல கோணத்திலே இந்த வீடியோவை நாம் பார்க்க போகின்றோம். தொடர்ந்து எதிர்க்கட்சிகளுக்கும் சரி, பல மத்திய அரசால் முக்கிய அறிவிப்புகளும் சரி வந்து கொண்ட வண்ணமாக இருக்கின்றது. ஏன் இந்த தடாலடியான பல சம்பவங்கள் இப்போ இருக்கக்கூடிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமகாலத்திலே வந்து கொண்டிருக்கின்றன என்ன என்ற பல அரசியல் பின்னணிகளான செய்திகளை வந்து நம்ம இந்த வீடியோ மூலியமாக நம்ம விவரிக்க போகிறோம். நாம் ஏற்கனவே இந்த நேஷனல் ஹெரால்டுடைய வழக்கை பற்றி விவரித்து விட்டோம் நம்முடைய இதே etamil News சார்பாக. இந்த வழக்கிலே கடந்த 2015ஆம் ஆண்டு முடித்து வைக்கப்பட்டது. ஆகஸ்ட் மாதத்திலே சிபிஐ எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை என்று மூடி வைத்தது. பிறகு அதே பாரதிய ஜனதாவினுடைய அரசு இதில் வந்து முகாந்திரம் இருக்கிறது, அது அதிகாரியை மாற்றம் செய்து மீண்டும் அதை உயிர் கொடுத்து இந்த நேஷனல் ஹெரால்டு வழக்கிலே அவர்கள் மீண்டும் அந்த வழக்கிற்கு உயிர் கொடுத்து அவர்கள் செயல்பட துவங்கினார்கள். அதன் பிறகு 10 ஆண்டுகளுக்கு பிறகு சார்ஜ் ஷீட் போடப்பட்டிருந்தது. அந்த சார்ஜ் ஷீட் சம்பந்தமாகவும் அந்த வழக்கினுடைய முழு பின்னணி ஆதி முதல் அந்த வரை என்ன நடந்தது, அந்த national Herald என்றால் என்ன, அந்த பத்திரிகை என்றால் என்ன, அது எப்போது துவங்கப்பட்டது, அது எப்போது வந்து அது விற்பனையானது என்ற அந்த முழு விவரமும் நாம் இந்த நம்முடைய etamil News சார்பாக நான் பேசியிருக்கின்றேன். கடந்த மாதம் நான் பேசியிருக்கின்றேன். முழு விவரமாக அது உள்ளே இருக்கிறது. நீங்கள் உங்களுக்கு அந்த உண்டான லிங்கை நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நிச்சயமாக அந்த டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் அதை பார்த்துக்குங்க. இந்த national herald வழக்கு எந்த அளவுக்கு ஒரு வீக்கான வழக்கு, இதில் வந்து உங்களால் சார்ஜ் ஷீட்டு கூட போடப்பட முடியலையே 10 ஆண்டுகளில். கடந்த 2022ஆம் ஆண்டு ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி அவர்களை நீதிமன்றம் விசாரணைக்கு அழைத்த போது அதுவே ஒரு பரபரப்பான ஒரு செய்தி உள்ளாயிற்று. ராகுல் காந்தி அவர்கள் மட்டும் சென்று விசாரணைக்கு நேரிலே ஆஜரானார். அம்மையார் சோனியா காந்தி அவர்களுக்கு அப்போது கொரோனா தொற்று ஏற்பட்டதனால அவர்களால் வந்து ஆஜராக முடியாத ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்படி பல நெருக்கடிகள் கடந்த 2022ஆம் ஆண்டு உண்மையே இல்லாத ஒரு வழக்குக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுத்தார்கள். அதனையொட்டி தற்போது சார்ஜ் ஷீட் கடந்த மாதம் பதிவு செய்தார்கள். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள், 10 ஆண்டுகளுக்கு பிறகு இதே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டருடைய 10 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து அவங்க சமர்ப்பிச்சிருக்காங்க டெல்லி பாட்டியாலா நீதிமன்றத்திற்கு. பிறகு இதே டெல்லி பாட்டியாலா நீதிமன்றம் தற்போது நோட்டீஸ் அனுப்பப்பட்டு May 8ஆம் தேதி அந்த வழக்கு என்பது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது.
மிக ரத்தின சுருக்கமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் இந்த நேஷனல் ஹெரால்டினுடைய வழக்கினுடைய சாராம்சத்தை. முழு விவரம் தெரிய வேண்டும் என்று சொன்னால் நான் அந்த லிங்க் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் மறக்காமல் அதை பாருங்கள். 1938 வெள்ளையர்களுக்கு எதிராக நாம் ஒரு இண்டிபெண்ட் ஜேர்னலிசத்தை நான் வந்து கொண்டு வர வேண்டும், விடுதலைக்கான ஒரு பத்திரிகையை கொண்டு வரும் என்ற நோக்கோடு பண்டிட் ஜவஹர்லால் நேருவால் துவங்கப்பட்டது நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை. பிறகு 1942ஆம் ஆண்டு அது தடை செய்யப்படுகிறது வெள்ளையர்களால். பிறகு 45 அது விடுதலை செய்ய அதுக்குண்டான ரெஸ்ட்ரிக்ஷனை அவிழ்க்கிறாங்க. அதன் பிறகு சுதந்திர இந்தியா முழுக்க பலரும் வந்து அந்த பங்குதாரர்களாக இருக்கிறார்கள். பலரும் இலவசமாகவும் மிக குறைந்த விலையிலையும் அந்த நேஷனல் ஹெரால்டுக்கான அந்த அந்த நிறுவனத்திற்கு சொத்துக்களை வழங்குகிறார்கள். அதையொட்டி பிறகு 2008ஆம் ஆண்டு அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திவாலாகக்கூடிய சூழ்நிலையை, மூடு விழா நடத்தக்கூடிய சூழ்நிலையை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போது 2009ஆம் ஆண்டு காலகட்டத்திலே யங் இந்தியா நிறுவனம் என்று ஒன்று துவங்கப்படுகிறது. அந்த யங் இந்தியா நிறுவனம் கிட்டத்தட்ட 76% ஷேர்களை சோனியா மற்றும் ராகுல் காந்தியினர் வச்சிருந்தாங்க, அந்த குடும்பத்தினர். அது ரெண்டு பேர் தான் முக்கிய முக்கிய பங்குதாரர்கள். அந்த யங் இந்தியா நிறுவனம் என்பது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அது வந்து நான் ப்ராஃபிட் கம்பெனி. ஸோ அது வந்து கமர்ஷியல் பர்பஸுக்காக அந்த இது உருவாக்கப்பட்டதல்ல, அது வந்து ஒரு வெல்ஃபேர் மோட்டிவுக்கான அந்த கம்பெனி. அந்த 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 கம்பெனி அவர்கள் உருவாக்குகிறார்கள். அந்த கம்பெனியிலே இந்த AJL, அதாவது இந்த நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை இந்த நிறுவியிருந்த AJL associated Journal limited, அந்த அசோசியேட்டட் ஜேர்னல் லிமிடெடை அந்த 2000 கோடி மதிப்பு கொண்ட அந்த நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையும், பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய 90 கோடி மதிப்பினான அந்த கடனும் வந்து இருந்தது. அந்த கடன் அந்த ஒரு 2090 கோடி கொண்ட மதிப்பு கொண்ட அந்த நிறுவனத்தை வெறும் 50 லட்சத்திற்கு ஒரு நான் ப்ராஃபிட் மூமெண்ட்டுக்கு ஒரு நான் கமர்ஷியல் கம்பெனிக்கு வந்து விற்பனை செய்து விட்டார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தான் இதனில் வந்து சாராம்சமாக வைக்கப்பட்டது. இதில் சட்டவிரோத பண பரிமாற்றம் எதுவும் கிடையாது, ஷேர்கள் தான் வந்து பரிமாறப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு பல வாதங்கள் காங்கிரஸ் கட்சியினரால் வைக்கப்பட்டது. ஆனாலும் இந்த பாரதிய ஜனதா அரசு எப்பவும் போல எதிர்கட்சிகளின் மீது PMLA act போடுவார்கள் அல்லவா, Prevention of Money Laundering Act, அந்த ஆக்ட் தான் இவர்களுக்கும் போடப்பட்டது 2021ஆம் ஆண்டு. அதன் பிறகு இந்த வழக்கினுடைய வீரியத்தை ஆரம்பித்து 2022ஆம் ஆண்டு விசாரணைக்கு அழைத்தார்கள். அதன் பிறகு தற்போது சார்ஜ் ஷீட் போட்டார்கள் கடந்த மாதம். இப்போது அது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி இப்போ நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. வழக்கு May 8ஆம் தேதி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதனால ஏன் இந்த சமயத்திலே ஒன்றுமே இல்லாத வழக்கு, சுப்பிரமணிய சுவாமி அவர்களால் போடப்பட்ட இந்த வழக்கு 3 ஆண்டுகளிலே வந்து மூடு விழா நடத்தி விட்டது. அதன் பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து காந்தியினுடைய குடும்பத்தை எப்படியாவது இமேஜை டேமேஜ் செய்ய வேண்டும், அவர்களை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக எத்தனையோ நீங்கள் குற்றச்சாட்டு வைத்தீர்கள்.
இதே காமன்வெல்த் ஊழல் அந்த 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 காலகட்டத்திலே நடந்தது. நீங்கள் 2004-14 ஆண்டு காலகட்டத்திலே, 2010ஆம் ஆண்டு டெல்லி காமன்வெல்த் ஊழல், அது என்ன ஆனது? இன்னும் சொல்ல போனால் அந்த நீதியும் நேர்மையும் காங்கிரஸ் கட்சியில் கூட இருந்தது. அந்த காமன்வெல்த்தினுடைய தலைவராக இருந்த சுரேஷ் கல்மாடி காங்கிரசினுடைய மூத்த தலைவர் மற்றும் எம்பியாக இருந்தவர். அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி காலத்திலே அவர் கைது செய்யப்பட்டார். கிட்டத்தட்ட 10 மாதங்கள் அவர் உள்ளே இருந்தார். இன்னும் எண்ணற்ற வழக்குகள். இந்த 10 மாதங்களே அவர் உள்ளே இருந்தார். அதன் பிறகு பெயிலிலே வெளியே வருகிறார். தற்போது நீதிமன்றம் சென்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டே ஒரு அபிடவிட்டை தாக்கல் செய்கிறது. இதில் எந்த முகாந்திரமும் இல்லை, எங்களால் போதிய ஆதாரங்களை சமர்ப்பிக்க முடியவில்லை, ஆகவே இந்த வழக்கை முடித்து வைக்குமாறு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் என்று பாரதிய ஜனதாவினுடைய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டே வைக்கிறது. அதனுடைய விளைவாக நீதிமன்றம் அதை செவிசாய்த்து இதோடு நாங்கள் முடித்துக் கொள்கிறோம் இந்த வழக்கை என்ற ஒரு அறிவிப்பை செய்து முடித்து வைத்தது. அப்ப கடந்த காலத்தில் நீங்கள் செய்த பிரச்சாரத்திற்கு என்ன விலை கொடுக்க போகிறீர்கள்? மக்கள் மத்தியிலே நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டாமா? அந்த கோரிக்கையை தான் காங்கிரஸ் கட்சி வைத்தது. ஏன் இப்போ நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமகால சூழ்நிலையிலே இந்த மாதிரியான ஒரு கடுமையான ஒரு நெருக்கடிகள் எதிர்கட்சியின் மீது வைக்கின்றது? இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தோம் என்று சொன்னால் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள், அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், அதே போல அமைச்சர் முன்னாள் அமைச்சர்கள் மீது கடுமையான ஒரு நெருக்கடிகள், அதே போல அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், பொன்முடி அவர்கள், இன்னும் எண்ணற்ற கே நேரு அவர்கள், இவர்கள் மீதெல்லாம் மத்திய அரசினுடைய இயந்திரங்கள் போர் தொடுத்து கொண்டிருக்கின்றனவே. நிச்சயம் போர் தொடுக்க வேண்டும். அவர்கள் அப்பழுக்கற்றவர்கள் என்றால் அதை நிரூபியுங்கள். அவர்களை நீதியிலே கூண்டில் ஏற்றுங்கள், மாற்று கருத்து இல்லை, மக்கள் உங்களை வரவேற்பார்கள். அதே சமயத்திலே அந்த நடவடிக்கை என்பது பாரபட்சமின்றி பாரதிய ஜனதாவினரும் சரி, அதனுடைய கூட்டணி கட்சியினருக்கும் சரி, இதே அளவுகளை நீங்கள் வைக்கிறீர்களா என்ற கேள்வியை தான் மக்கள் உங்கள் மீது வைக்கிறார்கள். இந்த காமன்வெல்த் ஊழலை பற்றி கூட நான் விரிவாக அந்த பேசியிருக்கிறேன் கடந்த வாரத்திலே. நீங்கள் அதுக்குண்டான முழு விவரம் தெரிந்து கொள்வதற்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்க அதை, காமன்வெல்த்தினோட ஊழல் என்ன ஆனது என்று. இது எல்லாம் இந்த காலகட்டத்தில் இது எல்லாம் ஒரு கடுமையான நெருக்கடி தரக்கூடிய, சர்ப்ரைஸ் தரக்கூடிய அறிவிப்புகள்லாம் வருகிறது என்று சொன்னால் இவர்கள் என்னமோ தேர்தலை மையப்படுத்தி இந்த காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. வரக்கூடிய நவம்பர் டிசம்பராம் தேதி வரக்கூடிய பீகாரினுடைய சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து இவர்கள் செயல்படுகிறார்களா? பீகாரிலே அந்த மக்கள் ஒரு வேலை வாய்ப்புக்கும் சரி, இன்னும் பல இஷ்யூக்கள் அங்கே இருந்து கொண்டிருக்கிறது.
அங்கே ஆளுங்க அரசுக்கு எதிராக மக்கள் கொதிப்பு நிலையில் இருக்கிறார்கள். அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் உங்களோட கூட்டணியாக இருக்கிறார். அவர் தேஜஸ்வி யாதவுடன் கூட்டணியில் இருந்தபோது சாதிவாரி கணக்கெடுப்பை தன்னுடைய மாநிலத்தில் எடுத்தார். பிறகு அது பாட்னா நீதிமன்றத்திலே அது இடைக்கால தடை வாங்கினார்கள். அது இதுவரை சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு எதிராக இருந்த பாரதிய ஜனதா அரசு, பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இன்னும் எண்ணற்ற முன்னணி தலைவர்கள், பாரதிய ஜனதாவை சார்ந்தவர்கள், முற்றிலுமாக எதிராக இருந்தவர்கள் திடீரென்று மத்திய அமைச்சரவை கூடுகிறது, ஒரு அறிவிப்பை நீங்கள் வெளியிடுகிறீர்கள். அந்த அறிவிப்பிலே என்ன கூறப்படுகிறது? சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நாடு முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் எடுக்கும் பொழுது அதுவும் எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை நீங்கள் செய்கிறீர்கள். இதுவரை எதிராக இருந்த நீங்கள் திடீரென்று அறிவிப்பு செய்கிறீர்கள். அப்ப இவைகள் எல்லாம் தேர்தலை மைய நோக்கி நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்களா? மக்களுக்கு ஒரு நன்மை பயக்க வேண்டும், மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நீங்கள் செயல்படுகிறீர்களா என்ற பல கோணத்தில் சந்தேகங்கள் எழும்புகிறது. ஆகையினால இது மாதிரி நம்ம பார்க்கிறோம். அந்த கேஸ்ட் சென்சஸ் சம்பந்தமாக, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமாக ஆதி முதல் அந்தம் வரை அதனுடைய முழு விவரம், அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், அதனால் ஏற்படக்கூடிய பல சந்தேகங்கள் சம்பந்தமாக இதே நம்ம etamil News சார்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமாகவும் நான் ஒரு வீடியோவை பதிவு செய்திருக்கிறேன். அதனுடைய லிங்கையும் நான் தற்போது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஆகையினாலே இப்போது இவர்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நெருக்கடிகளாக இருக்கட்டும், அதே போல இவர்கள் செய்யக்கூடிய பல அனௌன்ஸ்மெண்ட்டுகளாக இருக்கட்டும், பாகிஸ்தானுக்கு எதிரான பல அனௌன்ஸ்மெண்ட்டுகளாக இருக்கட்டும், அதே போல இவர்கள் செய்யக்கூடிய இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு போன்ற இந்த விவகாரங்களாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் வரக்கூடிய மாநில தேர்தல்களை மைய நோக்கி சென்று கொண்டிருக்கின்றனவா இவருடைய அறிவிப்புகள்? அதன் பிறகு நீர்த்து போக செய்து விடுவார்களா என்கிற ஒரு கேள்வியும் இங்கே எழுந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது மாதிரியான பல பரபரப்பான செய்திகளை அறிந்து கொள்வதற்கு eTamil நியூஸை நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து ஆதரவு தாங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.